No no one can create or make a day. ஆண்டவர் தான் ஒரு நாளை உருவாக்க முடியும். அப்ப நம்ம ஜீவனோடு இருக்கிறோம்னா அது தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற, ஆமென், அது ஒரு பெரிய ஈவு. நாம் நிர்மூலமாக வேண்டும், நாம இல்லாம போக வேண்டும், நம் தலைமுறைகள் அழிக்கப்பட, நம்மளை அழிச்சிட்டா நம்மை நம்மிடத்திலிருந்து வருகிற தலைமுறைகள் வரவே வராது. அப்படியெல்லாம் சத்துரு நிறைய நேரத்துல முயற்சி செய்தான். அவன் எவ்வளவு வெட்டினாலும் மறுபடியும் கர்த்தர் நம்மை துளிர்க்க செய்தார். ஹல்லேலூயா, ஆமென். அடி மரம் வரையும் அவன் வெட்டினான், இந்த குடும்பம் தலை தூக்கவே கூடாது. ஆனா கர்த்தர் அதிலிருந்து ஒரு துளிரை எழும்ப பண்ணினார். ஹல்லேலூயா, ஆமென். காய்ந்த கோலை போல உங்க வாழ்க்கை இருந்தாலும் கர்த்தருடைய பிரசன்னத்திற்கு நீங்கள் வரும் பொழுது நீங்க நிச்சயமா துளிர்ப்பீங்க. ஹல்லேலூயா, ஆமென். அதுவும் துளிர்க்கிறது மாத்திரம் இல்ல, துளிர்த்து பூ பூத்து.